நம்ம வந்து வீட்ல இருந்து business பண்ணணும்னா நம்ம வந்துட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை நம்ம நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அம்மாவுக்கு ஸ்கில் இருந்தது, நல்லா சமைக்கக்கூடிய ஸ்கில் இருந்தது.
ம்.
ஸோ ஸ்கில்லும் டெக்னாலஜியும் ஒன்றா சேர்றப்போ business investment டே இல்லாமல் பண்ணலாம். நகட்ஸு, ஸ்மைலி, அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதோட investment வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 200-300% மேலே இருக்கும்.
ம்.
பட் இது ஒரு சஸ்டைனபிள் பிஸ்னஸான்னு யோசிச்சிங்கன்னா, ஒரு ஜோதிகா சாரின்னு ஒன்று ஹிட் ஆகுது அப்படின்னா அதுக்கு டூப்ளிகேட்ஸாக டிஃப்ரெண்ட் ப்ரைஸிங் லெவலில் வந்துடும். அதெல்லாம் ஒன் டைம் சேல்ஸ் தான். திரும்ப மக்கள் நம்மளை நம்பி வரமாட்டாங்க. ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, கஸ்டமரோட ட்ரஸ்ட்டை நம்ம வந்துட்டு தக்க வச்சுக்கிறது தான் வந்துட்டு ஒரு.
ம். ஸோ என்ன மாதிரியான லோன்ஸ் எல்லாம் இருக்கு பெண்களுக்கு?
ஸோ கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஏஜென்ட்ஸ் அந்த மாதிரி போகாமல் டைரெக்டாக நம்மளுக்கு எந்த பேங்க்ல நம்மளுக்கு வந்துட்டு அக்கௌண்ட் இருக்குதோ அங்கே போய் நம்ம விசாரிச்சாலே என்னென்ன உங்ககிட்ட ப்ரொமோஷனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் வந்துட்டு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டை வந்து நீங்கள் அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவீங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறாங்கன்னு வைங்க.
ம்.
அந்த குவாலிட்டி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரோட
எவ்ளோ அமௌண்ட்ல ஒரு business ஆரம்பிக்க முடியும்?
மினிமம் ஒரு 5,000 to 10,000 இருந்தாலே வந்துட்டு business ஸ்டார்ட் பண்ணலாம். கோவிடுக்கு அப்புறம் எஸ்பெஷலி வந்துட்டு ஆன்லைனில் வாங்குறதுன்றது வந்துட்டு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு அட்வான்டேஜ். அதை வந்து நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா நல்லா.
என் ரெசிபிய வந்து நான் ஒரு புக் மாதிரி குடுத்து ஒரே நாள் அவங்க ட்ரெயின் பண்ணிருவேன். அதே ரெசிபிய போய் அவங்க வெளில பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
நான் சொல்லி கொடுக்கறது ரெசிபின்ற ஒரு போர்ஷன் மட்டும்தான். டேஸ்ட் கொண்டு வந்தால் மட்டும் பத்தாதுல்ல, ப்ராடக்ட் லட்டு பண்ணிட்டேன், அதை எனக்கு எங்கே சேல் பண்ணணும்னு எனக்கு தெரியணும். இது எல்லாத்துக்கும் நீங்கள் தனித்தனியாக ஆள் வச்சிருக்கணும். இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே ஆள்கிட்ட கொடுத்து எனக்கு பதிலாக என் பிஸ்னஸை நீ ஏன் பண்ணு அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா ஆப்வியஸ்லி we are creating.
வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
Done. Super. So நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். பெண்களுக்கு வந்து என்னன்னா, நான் ஒரு business ஆரம்பிக்கலாமா? வேண்டாமா?
ம்
இப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
ம்
எப்படி நான் ஆரம்பிக்கலாம்? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். ஸோ ஒரு business நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எனக்கு எந்த மாதிரியான நாலேட்ஜ் ஃபர்ஸ்ட் இருக்கணும்?
ஸோ இப்போ நிறைய விமன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு அவங்க வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வீட்டில் இருப்பாங்க.
ம்.
பட் வந்துட்டு அவங்களுக்குள்ள எப்போவுமே ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கணும், நான் என் சொந்த காலில் நிற்கணும், நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே அவங்க வந்துட்டு ஒரு business பண்ண வீட்டில் இருந்தே நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்துட்டு அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா அதுக்கான நாலேஜ் வந்துட்டு நம்ம கெயின் பண்ணணும். நீங்க கேட்ட கொஷின் வந்துட்டு அப்சல்யூட்லி ரைட்.
ம்.
நம்ம வந்து வீட்ல இருந்து business பண்ணணும்னா நம்ம வந்துட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை நம்ம நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
Okay.
Especially social media. இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூலயமா வந்துட்டு அவங்க வீடியோஸ் போட்டு ப்ரொமோட் பண்ணி அது மூலயமா நிறைய பிஸ்னஸஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
பீட் மேக்கப் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபுட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை பேக்ட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், சாரீஸு, சல்வார்ஸு, நிறைய ஜுவல்லரிஸு, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவங்க வந்து பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே பண்ணணும்னா நம்மளுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணும்னா சோஷியல் மீடியா, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அதர் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ற நாலேஜ் இருக்கணும். Basic sales and marketing skills இருக்கணும்.
ஓகே. அண்ட் அதே மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்ட நான் போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் பெண்களுக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வீட்ல இருப்பாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேட்க முடியாது. ஆனா ஒரு business பண்ணணுங்கிற ஆசை இருக்கும்.
ம்.
அவங்களால ஒரு குறிப்பிட்ட தொகையும் குடுக்கவும் முடியாது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? ஏதாவது ஐடியாஸ் இருக்கா அதுக்கு?
நிறைய பேர் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் ரீசெண்டாக பார்த்தது என்னன்னா, ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் வந்து அப்பா, அம்மா, 2 பசங்க. பசங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிற மாதிரி 2 பசங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா நல்லா சமைக்கிறாங்க. அதை வந்து பசங்க வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்துட்டு அந்த யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு நிறைய ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்துட்டு நம்ம அம்மாவே சமையல் சொல்லி கொடுக்குற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து லாயலாக அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் எனக்கு இந்த டிப்ஸ் கொடுங்க, மசாலா எப்படி அரைக்கணும், பொடி எப்படி அரைக்கணும், இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு 100K followers அவங்களுக்கு வந்துட்டாங்க. அந்த ஸ்டேஜில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மசாலா ஐட்டம்ஸு, பொடி ஐட்டம்ஸ் இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நானே அரைச்சி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அம்மாவுக்கு வந்துட்டு சமைக்க மட்டும்தான் தெரியும்.
ம். ம்.
அவங்களுக்கு டெக்னிக்கல் பேக்கப் எல்லாமே அவங்களோட 2 காலேஜ் படிக்கிற பசங்க.
ம்.
அவங்க வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது அவங்க பசங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறது, அந்த ஆர்டருக்கு வந்துட்டு கரெக்டாக ஃபுல்ஃபில்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே அவங்க பசங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் இருக்குது. இனிஷியலாக அவங்க எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, மந்த்லி ஒன்ஸ் ஆர்டர் எடுக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். இந்த மிளகா பொடி, இட்லி பொடி, மஞ்சள் பொடி, அவங்களுக்கு என்னென்ன மசாலாஸ் வீட்டுக்கு தேவையோ அது எல்லாமே இனிஷியல் 5 டேஸ் ஆர்டர் எடுப்பாங்க.
ம். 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 ம்.
டே 10ல இருந்து அவங்க வந்து டிஸ்பேச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது 5ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் வாங்கிடுவாங்க.
ம். ம்.
ஒருத்தர்கிட்டயும் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும்னு சொல்லி பேமெண்ட் வாங்கிடுவாங்க.
ம்.
அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் அவங்க ரா மெட்டீரியல்ஸே ப்ரொக்யூர் பண்ணுவாங்க.
ஓகே.
ப்ரொக்யூர் பண்ணி அதுக்கு தேவையான ப்ராசஸிங் எல்லாம் பண்ணி மிளகாயெல்லாம் காய வச்சு எல்லாம் பண்ணி அதை நீட்டாக பேக் பண்ணி ஒரு குட்டி லேபிள், ரொம்ப ஃபேன்சியான லேபிள் கூட கிடையாது, ஒரு குட்டியான லேபிள் போட்டு அதை எல்லாத்தையும் கொரியர் பண்ணி அமுச்சு விட்டுறாங்க.
ம். ம்.
அவ்வளோதான்.
ம்.
ஸோ இதுக்கு ஏதாவது investment தேவைப்பட்டுச்சா?
பெருசா எதுவுமே investment இல்ல. கரெக்ட்.
investment தேவையில்லை. இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா?
ம்ஹ்ம்.
Zero risk.
ம்.
பட் அவங்களுக்கு வந்துட்டு இதை பண்ணுறதுக்கு என்ன உதவியா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பசங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வீடியோ எடுக்க தெரிஞ்சது. அந்த வீடியோ வந்துட்டு ப்ராப்பரா Instagramலயோ, YouTubeலயோ கன்சிஸ்டன்ட்டா போட்டாங்க. எஃபோர்ட் இருந்திருக்கும்.
ம். ம்.
ஒரு 1 இயர்க்கு எஃபோர்ட் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு 100K followers வந்திருப்பாங்க. பிளஸ் அவங்களுக்கு ஸ்கில் இருந்தது.
கரெக்ட். ஆ.
அம்மாக்கு ஸ்கில் இருந்தது.
ம்.
நல்லா சமைக்கக்கூடிய ஸ்கில் இருந்தது. ஸோ ஸ்கில்லும் டெக்னாலஜியும் ஒண்ணா சேர்றப்போ business investment இல்லாம பண்ணலாம்.
ஓகே. அண்ட் இப்போ நம்ம பார்க்கும்போது, இந்த நீங்க ஃபுட்ட பத்தி பேசினால நான் கேட்கிறேன். ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமாயிருக்கு. அதுவும் இந்த நைட் ஃபுட் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். இப்போ ஒரு அண்ணா நகருக்கு போறோம் ஈவினிங் அப்படின்னோனா, ஒரு 9 மணிக்கு மேல பார்த்தா, அது என்னமோ ஒரு கார்னிவல் ரோட் மாதிரியே இருக்கு.
ம்.
ஏன்னா அவ்ளோ ஃபுட் ஐட்டம்ஸ் நமக்கு தெரியாத ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வராங்க.
ம்.
அண்ட் அவங்க வந்து ஒரு ஹையர் ஹேண்ட் ஒரு 150க்கு மேல தான் விக்கிறாங்க.
ம்.
சின்ன கடை, ஹையர் ஹேண்ட் ஒரு 150க்கு மேல தான் விக்கிறாங்க. ஒரு ப்ராஃபிட் பார்க்குறாங்க. இது எப்படி மேம் அவங்க வந்து இந்த பிசினஸ்குள்ள போகலாங்கிற ஃபர்ஸ்ட் ஐடியா எப்படி அவங்க கொண்டு வராங்க? இந்த இடத்த எப்படி சூஸ் பண்றாங்க? இதெல்லாம் எப்படி மேம் நடக்கும்? ஜெனரலா ஒருத்தவங்களுக்கு.
மேக்ஸிமம் இது எல்லாமே ஃப்ரான்ச்சைஸ் மாடல்ஸா தான் இருக்கும்.
ம்.
மேக்ஸிமம் அந்த குட்டி குட்டி டக் ஷாப்ஸ் மாதிரி எல்லாம் நீங்க பார்க்குறது எல்லாமே மேக்ஸிமம் வந்துட்டு ஃப்ரான்ச்சைஸா இருக்கும்.
ம்.
அப்படி இல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ராசன்னு சில ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
ம்.
நகட்ஸு, அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்மைலி, அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த மாதிரி வந்துட்டு அதோட investment வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம். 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 ம்.
அப்ப அந்த நகட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ஃப்ராசனா அவங்க வாங்குறாங்கல்ல, ஒரு பேக்கெட்டே ஒரு 200, 300 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
ம்.
பட் ஒரு பிளேட் வந்துட்டு 150 ருபீஸ்க்கு வந்துட்டு அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்துட்டு 200, 300%க்கு மேல இருக்கும்.
ம். ம்.
பட் இது ஒரு சஸ்டைனபிள் பிஸ்னஸான்னு யோசிச்சிங்கன்னா, இது வந்து ஒரு சஸ்டைனபிள் business மாடல் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நீங்க டெய்லி சிக்கன் நகெட் சாப்பிடுவீங்களா?
ஓகே. மாட்டோம்.
டெய்லி உங்க குழந்தைக்கு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் டைம்ல இப்போ எல்லாருமே வந்துட்டு தோ ஃபேன்சியா இருக்கு அப்படின்னாலும் ஒன்ஸ் இன் அ வைல் போய் ட்ரை பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு தடவை போய் இந்த மாதிரி நைட் டைம்ல சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஜஸ்ட் ஃபார் அன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நைட் டைம்ல போய் சாப்பிட்டேன்.
ம். ம்.
பட் அடுத்த நாளே எனக்கு ஒத்துக்கல.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு ஃபேன்சியான ஒரு எலமெண்ட் தான். நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஒரு சஸ்டைனபிள் பிஸ்னஸாக நான் வந்து பெரிய லெவலுக்கு ஆச்சு அந்த மாதிரி பெரிய கம்பெனியாக இதை டெவலப் பண்ண முடியுமானா கிடையாது.
ம்.
ஜஸ்ட் இது அகைன் ஃபயர் ஃபைட்டிங் தான்.
ஓகே.
நான் எவ்வளோ நாள் ரன் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு நான் business பார்க்கலாம். இதை பெருசாக நான் பெரிய லெவலுக்கு நான் கொண்டு போக முடியுமா, இல்லை ஒரு பிராண்டாக டெவலப் பண்ண முடியுமானா டவுட்டு தான்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிராண்ட் இருந்தாங்க. ஒரு ட்ரக்ல பிரியாணி ஆரம்பிச்சு, அவங்க ஒரு கடை அளவுக்கு இப்ப வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்காங்க.
ம்.
இதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் மேம்? இன் பிட்வீன் அதுல. என்ன மாதிரி business டெக்னிக்ஸ் எல்லாம் நடந்திருக்கும்?
ஓகே. ஃபர்ஸ்ட் திங் வந்துட்டு அவங்க வந்து குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? மேபி அவங்க பிரியாணி செய்கிறதுல if not a franchise, இப்போ அவங்க வந்து பிரியாணி செய்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருந்திருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஸ்கில் இருந்திருக்கும்.
ம். ம்.
அதை வச்சு அவங்க ப்ராப்பராக மார்க்கெட் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
மார்க்கெட் பண்ணது மூலியமா அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வந்திருக்கும்.
ம்.
அந்த ப்ராஃபிட்டை நெக்ஸ்ட்டு அவங்களோட ஷாப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ இதுதான் ப்ராசஸ்.
இப்போ இதுலேயுமே வந்துட்டு ஒரு கேட்ச் இருக்கு. இப்போ நீங்கள் ட்ரக்கில் பண்ண வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்திருக்கும். எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ரொம்ப கம்மி, கடை வாடகை கிடையாது, வெறும் ட்ரக்கு மட்டும்தான், ஸ்டாஃபு கம்மியாக வச்சுருந்துருப்பீங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா போயிருக்கும்.
ம். ம்.
இது அது அப்படியே ஷாப்புக்கு கன்வெர்ட் ஆகுறப்ப ஷாப் ரெண்ட்டு, இபி, அப்புறம் ஏசி, அது இதுன்னு எக்ஸ்பென்ஸ் எக்கச்சக்கமாக வரும்.
ம். ம்.
அந்த ஸ்டேஜுக்கு போய் ஜெயிக்கிறவங்களோட பர்சன்டேஜ் ஒரு 50-50 தான் இருக்கும். ஒரு ட்ரக்குலேருந்து ஒரு ஷாப்புக்கு போகிறாங்க அப்படின்றப்போ 50-50 தான் இருக்கும்.
ஓகே.
எனி business அந்த ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. இப்ப நெறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அ அ நெறைய இந்த கூடை தைக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து வீட்லயே நம்மளோட சாரி அனுப்பிச்சோம் அப்படின்னா, அந்த ட்ரெஸ்ஸா மாத்தி தர்றது.
ம். இப்போ அதெல்லாம்.
இந்த மாதிரி நெறைய பெண்களுக்கு சில ஆசைகள், கனவுகள் இருக்கு.
ம்.
அத பண்ணிட்டும் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால ஒரு இன்ஸ்டாகிராம் இப்ப வந்து இப்ப எனக்கு ஒரு ஹெல்ப் இருக்கு. நான் இன்ஸ்டாகிராம் பண்றேன் அப்படிங்கிறது. ஆனா சில பேருக்கு அந்த ஹெல்ப் இருக்காது.
ம்.
இவங்க என்ன மாதிரி அவங்களோட business வந்து அடுத்தடுத்துக்கு எடுத்துட்டு போலாம்? என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணலாம்?
நீங்க வீட்ல தான் இருக்கீங்க அப்படின்னா, வீட்ல இருந்து தான் பண்றீங்க அப்படின்னா, வேற வழியே இல்ல. நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் கத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே.
எய்தர் வேற யாராவது உங்களுக்கு பண்ணி குடுக்கணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன சொல்றது, மானிட்டரி சப்போர்ட் இருக்கு, ஃபண்ட் உங்களுக்கு இருக்கு, சர்ப்ளஸா இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு ஏஜென்சியோ, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி கிட்டயோ நம்ம போலாம். But most of the time நம்மளுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் இருக்காது.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி டைம்ல வேற வழியே இல்ல, நம்ம கத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம். ஓகே.
அந்த இன்ஸ்டாகிராம்ல இப்போ நிறைய பேர் வந்துட்டு முன்னாடியெல்லாம் கூகுள்ல ஆட்ஸ் பார்த்து போவாங்க.
ம்.
இல்லைன்னா வந்துட்டு பிஸ்னஸஸ் நியர் மீ இல்லை பில் போர்ட்ஸ் பார்த்துட்டு ப்ரொமோஷன்ஸ் பார்த்துட்டு போவாங்க. இப்போ மேஜராக டெசிஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம் பார்த்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ அப்படின்றப்போ கஸ்டமர்ஸ் எங்கே இருக்காங்களோ அங்கே நம்மளோட விசிபிலிட்டியை நம்ம காமிச்சு தான் ஆகணும்.
ஓகே.
அப்படின்றப்போ நம்மளும் வந்துட்டு பேசிக்காக வந்து அதை பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இன்ஸ்டாகிராமும் யூடியூபும் ரொம்ப கஷ்டமான விஷயமும் கிடையாது.
ம்.
லைக் அவங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்றப்போ இதுவும் கற்றுக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் ஜென்ரலாவே பெண்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு business ஆரம்பிக்கிறோம்னா, ஏன்னா அவங்க ஒண்ணு வீட்ட வந்து எடுத்து பண்ணியிருக்கணும். இல்ல ஓரளவுக்கு சப்போர்ட் இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இதுலேருந்து அவங்க எப்படி வெளில வரணும்? ஒரு பிசினஸ்க்கு இத நீங்க கண்டிப்பா ஸ்டார்ட்டிங் பீரியட்ல பண்ணியே ஆகணும். அது என்னவா இருக்கு?
ஓகே. பிஸ்னஸ்க்கு வந்துட்டு வர்றதுக்கான பயம் என்னன்னா, ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் இதை எடுத்து பண்ணுறேன், அதுக்கு நான் அதில் ஃபெயிலியர் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? இதை விட இன்னொரு பெரிய பயம் என்னன்னா, நான் இதை எடுத்து பண்ணி நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை என்ன சொல்லுவாங்க, அந்த பியர் ப்ரெஷர்.
ம். ம். ம்.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்னு முன்னாடியே சொன்னோம், கேட்டியா?
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்துட்டு அவங்க வந்து பயப்படுவாங்க.
ம்.
இப்போ எப்படினாலும் உங்களை பேச தான் போகிறாங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆனானா என்ன சொல்லுவாங்க, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல நீ பெரிய ஆளா வந்துருவ அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அப்பவும் இந்த மக்கள் பேச தான் செய்வாங்க.
ஸோ ஒரு விஷயத்துல வந்துட்டு நம்ம ஃபெயிலியரே வரக்கூடாதுன்னு நினச்சி நம்மள இறங்கவே முடியாது. See, everything is experience.
ம்.
நீங்கள் ஒரு 10,000 போட்டு ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, ஃபெயிலியர் ஆகுதா பரவாயில்ல, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
ம்.
So if you are ready to accept the ஃபெயிலியர்னா உங்களுக்கு அந்த பயம் இருக்காது. நம்மளை சுற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்றதையும் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து உங்களுக்கு ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது, நம்மளுக்கு ஒரு 10 ரூபாய் கொடுக்க போகிறது கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம ஏன் மற்றவங்கள பற்றி யோசிக்கணும்?
ம். ஓகே.
நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது.
ஓகே.
ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ன தெரிஞ்சிருக்கணும்?
ம்.
ரெண்டு டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் மைண்ட் செட் இருக்குது. ஒன்று வந்துட்டு எம்ப்ளாயி மைண்ட் செட், இன்னொன்று வந்து business மைண்ட் செட்.
ம்.
ஸோ நம்ம we have to be ready. நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், அதை நான் எந்த மூலயமா எடுக்க போகிறேன், நானே ப்ராடக்ட்ஸை பண்ணி சேல் பண்ண போகிறேன்னா, இல்லை இன்னொரு ப்ராடக்ட்ஸை நான் வாங்கி ரீசேல் பண்ண போகிறேன்னா, இதை நான் எப்படி பண்ண போகிறேன், இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, இதுக்கான நாலேஜ் எல்லாமே நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கு எங்கேஜ்டாக இருப்பாங்க, த்ரூ அவுட் the டே எங்கேஜ்டாக இருப்பாங்க. பட் ஸ்டில் நம்ம கற்றுக்கிறதுக்குன்னு ஒரு டைமை வந்து ஒதுக்கி வைக்கணும். 1 or 2 hours instead of நம்ம வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு ரீல்ஸ் பார்க்குறதோ இல்லை அந்த மாதிரி டைமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதே சோஷியல் மீடியாவில் அதே யூடியூப்பில் நம்ம போயிட்டு சில லேர்னிங்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பேசிக்கான லேர்னிங்ஸு இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த ஜேர்னியை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலயமா நம்ம டெவலப் பண்ணிக்கலாம், நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஸோ மேம், நீங்க வந்து சொன்னீங்க, இப்போ சொன்னீங்க இந்த மாதிரி வந்து என் ரெசிபிய வந்து நான் ஒரு புக் மாதிரி குடுத்து ஒரே நாள் அவங்க ட்ரெயின் பண்ணிருவேன்னு. அவங்க உங்ககிட்ட கத்துக்கிறாங்க. ஒரு 4 நாள் ஆகுது. அத அவங்க நல்லா பார்த்துட்டு அதே ரெசிபிய போய் அவங்க வெளில பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஓகே. ஸோ ஒரு பிஸ்னஸ்ன்றது பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட் மட்டும் கிடையாது, இதில் நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஓகேங்களா? நீங்கள் எப்போவுமே உங்கள் எம்ப்ளாயியை வந்துட்டு ஆல்ரவுண்டராக வச்சுக்கக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? நான் சொல்லி கொடுக்கறது ரெசிபின்ற ஒரு போர்ஷன் மட்டும்தான். அதுக்கு சேல்ஸ் வேணும், மார்க்கெட்டிங் வேணும், ரா மெட்டீரியல்ஸ் ப்ரொக்யூர் பண்ணணும். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் காம்படிட்டர் ஆகிடுவாங்க.
ம். ம்.
ஸோ வந்துட்டு அதுதான் வந்துட்டு மோஸ்ட்லி நிறைய business லீடர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பர்சனை நீங்கள் ஆல்ரவுண்டராக வச்சிருக்கக்கூடாது, ஆப்வியஸ்லி அவங்க உங்கள் காம்படிட்டர் ஆகிடுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு அவங்கள எக்ஸ்பர்ட் ஆக்கணுமே தவிர, ஆல்ரெடி ரெசிபி தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து பொருள் வாங்குறீங்கன்னு தெரியக்கூடாது.
ம். Okay, okay.
ஓகேங்களா? நீங்கள் எங்கேருந்து பொருள் வாங்குறீங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் எங்கே சேல் பண்ணுறீங்கன்னு தெரியக்கூடாது.
ம்.
நீங்கள் எப்படி கஸ்டமர்ஸ் எடுக்கிறீங்கன்னு தெரியக்கூடாது.
ஓகே.
நீங்கள் இதெல்லாமே நான் சொல்லி கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு out of your own will உங்கள் காம்படிட்டர் கிரியேட் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே. Okay. டன். ஆனா அவங்க என்ன பண்ணாலும் அந்த டேஸ்ட் இருக்கணும்ல.
டேஸ்ட் வந்துருங்க. நீங்கள் அந்த நம்ம ரெசிபி பொறுத்த, நம்ம ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இது இது இந்த அளவு கரெக்டாக போட்டு இது இவ்வளோ நேரம் வறுக்கணும், இது இவ்வளோ நேரம் இதை பண்ணணுன்ற ஸ்டாண்டர்டை கொடுத்துட்டோன்னா யாரால வேணால் டேஸ்ட் கொண்டு வர முடியும்.
அது ம். ஓகே.
ஓகே.
ஓகேங்களா? டேஸ்ட் கொண்டு வந்தா மட்டும் பத்தாதுல்ல. ப்ராடக்ட் லட்டு பண்ணிட்டேன், அதை எனக்கு எங்கே சேல் பண்ணணும்னு எனக்கு தெரியணும்ல.
ம். கரெக்ட்.
எப்படி சேல் பண்ணணும், புது கஸ்டமர்ஸ் எப்படி எடுக்கணும், இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் நான் எங்கேருந்து வாங்கணும், இதுக்கு தேவையான பேக்கேஜிங் மெட்டீரியல்ஸ் நான் எங்கேருந்து வாங்கணும், இது எல்லாத்துக்கும் நீங்கள் தனித்தனியாக ஆள் வச்சிருக்கணும்.
ம்.
இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே ஆள்கிட்ட கொடுத்து எனக்கு பதிலாக என் பிஸ்னஸை நீ ஏன் பண்ணு அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா obviously we are creating a competitor.
ஓகே. Okay. Business பொறுத்தவரைக்கும் யாரையும் நம்பாம, யாரையுமே நம்பக்கூடாது.
<laughs> இது வந்து நம்பக்கூடாதுன்னு கிடையாது. இது எப்படி சொல்றது, இது வந்துட்டு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
சில பேரை வந்துட்டு நீங்க வளர்த்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா you can.
வளர்த்துடலாம். ஓகே.
ஆமா, ஆளக்கூடாது.
வளர்க்கக்கூடாதுன்னு நினைச்சா வளர்க்க வேணாம். Okay.
And end of the day பிஸ்னஸ்ன்றது வந்துட்டு நம்ம கையளவு கிடையாது, உலக அளவு.
Yes. Yeah.
So காம்படிட்டர்னு நம்மளுக்கு யாருமே கிடையாது unless until you pitch in the market properly. நான் வந்துட்டு இந்த மில்லட் பேஸ்டு ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு கேட்டது அதுதான், நீ வந்து மில்லட் பேஸ்டாக வெறும் மட்டுமே ஃபுட்டு பண்ணுற, இது யார் தான் சாப்பிடுவாங்க, இதெல்லாம் யாராவது வாங்குவாங்களா?
Okay.
அண்ட் அப்போ என்கிட்ட வந்து ஒரு ஸ்டாஃப் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரியும். நான் சொன்னேன், நான் பண்ண இப்போ தப்பு, அதுதான் நான் சொல்கிறேன், I have created my own competitor.
ம். ம்.
So she learned everything, எங்கேருந்து இப்போ மெட்டீரியல்ஸ் வாங்குறேன், and now she starting on her own.
okay. ம். Okay.
<laughs> So வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டுக்கும் மார்க்கெட் இருக்குது.
ம். Okay.
And at the same time அந்த பர்சனை நீங்கள் வந்துட்டு எல்லாமே ஆல்ரவுண்டர் ஆக்குனாங்கன்னா ரிஸ்க் தான்.
ஓகே. ஸோ பெண்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல நெறையா இந்த லோன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குடுக்குறாங்க.
ம்
அது நெறைய பேருக்கு தெரியல.
ம்
ஸோ என்ன மாதிரியான லோன்ஸ் எல்லாம் இருக்கு பெண்களுக்கு?
ஸோ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. விமன் ஆண்டர்பிரினர்ஷிப்பை ப்ரமோட் பண்ணுற மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, லோன்ஸ் இருக்குது. அதுக்கு வந்துட்டு நம்ம ஏஜென்ட்ஸ் அந்த மாதிரி போகாமல் டைரெக்டாக நம்மளுக்கு எந்த பேங்க்கில் நம்மளுக்கு வந்துட்டு அக்கௌண்ட் இருக்குதோ அங்கே போய் நம்ம விசாரித்தாலே என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, நம்மளுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க.
ம்.
முத்ரா லோன் இருக்குது, அப் டு 10 lakhs வரைக்கும் விமென்க்கு வந்து தராங்க. PMEGP இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது.
ஓகே.
எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன லெவலில் வந்துட்டு லோன் வேணும், ஒரு 20,000 30,000 இல்லை ஒரு 50,000 இந்த மாதிரி வேணும் அப்படின்னா சுய உதவி குழு அதுதான் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான பிளேஸு.
ம். ஓகே. அதுல எப்படி போய் ஜாயின் பண்ணணும் மேம்? இப்ப நெறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ம்
இப்ப ரொம்ப ரூரல் ஏரியால இருக்கிறவங்களுக்கு தெரியுது.
ம்
ஆனா போய் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு பயத்துல.
ம்
இந்த மிட்ல இருக்கிறவங்களுக்கு இது எங்க இருக்கு? எப்படி இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ம்
ஸோ இதுல போய் எப்படி மேம் ஜாயின் பண்ணணும்?
மோஸ்ட்லி உங்களோட வார்ட் மெம்பர் இல்லைன்னா வந்துட்டு அந்த லோக்கல்ல இருக்கிற லேடிஸை நம்ம கேட்டாலே தெரியும். கண்டிப்பாக நம்ம சுற்றி இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தவங்க அதில் மெம்பராக இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்கள கேட்டாலே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்மளும் போய் அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன லோன் எல்லாம் வந்துட்டு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். ஈஸி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கும். மந்த்லி ஒரு 2000 3000 அந்த மாதிரி நம்ம கட்டுற மாதிரி லோனும் வந்துட்டு நம்மளுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ஓகே.
நீங்கள் இனிஷியலாக ஒரு 20,000 எடுக்கிறீங்க, அதை கரெக்டாக நீங்கள் கட்டி முடிக்கிறீங்கன்னா அடுத்து உங்களோட எலிஜிபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
நீங்கள் 50,000 வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஸோ இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். மோஸ்ட்லி உங்களோட வார்டு மெம்பர் இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸில் நம்மக்கிட்ட லோக்கலில் இருக்கிறவங்கள நம்ம கேட்குறப்போ அது நம்மளுக்கான ஐடியா கிடைக்கும் அது.
ஓகே. அண்ட் இப்போ நான் ஒரு சிச்சுவேஷன் வந்து ரீசென்ட்டா பார்த்தேன். ஸோ அதுக்கு நீங்க ஆன்சர் எங்களுக்கு கொடுங்க. ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ஒரு குட்டியா ஒரு ஷாப் எடுத்து, ஃபர்ஸ்ட்டு அவங்களே அந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணி சேல் பண்றாங்க. அது சேல் ஆகுது.
ம்.
அண்ட் அவங்க ரொம்ப நல்லா படிச்சவங்க. ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரியான விஷயங்கள்லயும் அவங்க போடுறாங்க. நல்லாவே சேல் ஆகுது. அப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெர்சன் வந்து ஹையர் பண்றாங்க.
ம்.
அந்த பெர்சன் இருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு போயிடுறாங்க.
ம்.
ஸோ திருப்பி அவங்க அந்த வொர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, இந்த குக்கிங் இதெல்லாமும் பார்க்குறாங்க. மறுபடியும் அடுத்த ஒருத்தர ஹையர் பண்ணுறதுக்கு ஒரு சீசன் டைம் எடுக்குது. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ்ல இருந்து இருந்து அவங்க அந்த பிசினஸையும் இப்ப விட்டுட்டாங்க.
ஓகே.
ஸோ இது எப்படி இதுலேருந்து அவங்க வந்து இந்த ஃபெயிலியர்லேருந்து ஜம்ப் ஆக முடியும்? இது ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா இதுக்கு?
ஓகே. இப்போ என்னோட business வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபுட் business தான் பண்ணுறேன். மில்லட் பேஸ்டு வந்துட்டு லட்டூஸ் அண்ட் குக்கீஸ் வந்துட்டு நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இனிஷியலாக நீங்கள் சொன்ன மாதிரி இது நான் தான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு யூனிட் போட்டோம். 4 பேர் 5 பேர் அப்படின்னு சொல்லி இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. இதே வந்துட்டு கிராஜுவலாக வந்துட்டு இதே தீபாவளி டைமு, சீசனல் டைம்லலாம் எக்ஸ்ட்ராவாக மினிமம் ஒரு 15-20 பீப்புள் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்ரி டைம் நீங்கள் வந்து ஸ்கில்டு லேபருக்கு போகிறப்ப தான் வந்துட்டு இந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் ஆல்ரெடி லட்டு செய்ய தெரிஞ்சவங்க தான் எனக்கு வேணும், ஆல்ரெடி எனக்கு குக்கி செய்ய தெரிஞ்சவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் போய் அப்படி லேபர் தேடுறப்ப தான் எனக்கு வந்து இது கஷ்டமாக இருக்கும். Instead of that I have to standardise the process. புதுசாக ஒரு 12th படித்தவங்க, 10th படித்தவங்க, இல்லை படிப்பறிவே இல்லாதவங்க கூட புதுசாக என் பிஸ்னஸ்குள்ளே வந்தாங்கன்னா இன்றைக்கே அவங்க லட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம், இன்றைக்கே அவங்க குக்கி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெசிபீஸை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? எனக்கு வந்துட்டு என்னை பொதுவாக கேட்பாங்க, நான் எனக்கு வந்துட்டு எனக்கு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன எக்ஸ்பர்டைஸில் வேணும் அப்படின்னாங்க. கற்றுக்கணுன்ற தாட் இருந்தால் மட்டும் போதும், I can train them.
ம்.
ஒரே நாளில் என்னால் ட்ரெயின் பண்ண முடியும். ஸோ நம்மளோட ஒர்க்கை வந்துட்டு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருக்கணும்.
ம்.
மெஷர்மெண்ட் கரெக்டாக நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கணும். ஸோ யார் வந்து பார்த்தாலும் உங்களோட ரெசிபி புக்கோ மெஷர்மெண்ட் புக்கோ எடுத்து பார்த்தா வெறும்னே படிக்க தெரிஞ்சவங்க கூட ஈஸியாக அந்த ப்ராடக்டை பண்ண முடியணும்.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருக்கணும்.
ம்.
ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்துட்டு இந்த ப்ராப்ளமை வந்து ஹேண்டில் பண்ண முடியும்.
ஓகே.
ஜென்ரலாக வந்துட்டு உங்களுக்கு எதுவுமே தெரிய வேணாம், நீங்கள் வேலைக்கு மட்டும் வாங்கினா நிறைய பேர் கிடைப்பாங்க.
ம். கண்டிப்பா.
ஸ்கில்டாக இந்த ஸ்வீட் பண்ண தெரிஞ்சவங்க வேணும், பிஸ்கெட் பண்ண தெரிஞ்சவங்க வேணும் அப்படின்னா தான் கிடைக்கிறது கஷ்டம்.
ஓகே. அண்ட் அதே மாதிரி வந்து நம்ம ஒரு கிளாத் business பண்றோம் அப்படின்னா, நான் போய் ராஜஸ்தான்ல இருக்கிற அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு வந்து தான் பண்ணுவேன்.
அப்படின்னு சில பேர் பார்க்குறாங்க. அண்ட் இப்ப அதே மாரி நம்ம சவுகார்பேட்டுக்கு போனோம்னா, இதே வந்து பார்த்தோம்னா கம்மியான ரேட்ல நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அதையும் வாங்கிட்டு வந்து பண்ணலாம். பட் மக்களுக்கு வந்து அங்க போனா தான் கிடைக்குங்கிற ஒரு தாட் வச்சிருக்காங்கல்ல. இது எந்த அளவுக்கு அவங்க பிசினஸ்ல பாதிக்கும் மேம்?
இனிஷியலா இது வந்துட்டு என்னன்னா ஆர்வ கோளாறுன்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு பெரிய பிராண்டா தான் இதை பண்ண போறாங்க அப்படின்ற வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் விஷன் இருக்கு அப்படின்னா எங்க வேணா போய் அலைஞ்சு திரிஞ்சு எடுத்துட்டு வரலாம். பட் அதுக்கான அவங்களுக்கு ப்ராப்பரான பிளானிங் இருக்கா, அதெல்லாமே நம்ம பார்க்கணும்.
ம்.
பட் சில பேர் என்னன்னா ஆர்வ கோளாறுல நிறைய இடம் சுத்துவாங்க.
ம்.
இங்கே போறேன், பாம்பே போறேன், சூரத் போறேன், ராஜஸ்தான் போறேன் அப்படின்னு சுத்துவாங்க. பட் இம்ப்ளிமெண்டேஷன்ல வந்துட்டு அவங்க கோட்டை விட்டுருவாங்க.
ஓகே.
இனிஷியலா நம்ம என்ன பண்ணணும்னா கஸ்டமர்ஸை கெயின் பண்ணணும்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்துட்டு லோக்கல்ல கிடைக்குதா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி சவுகார்பேட்டில் கிடைக்குதா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு செட் ஆஃப் கிளாத்ஸ் எடுங்க, நல்லா போதா, அதுக்கப்புறம் நீங்க ராஜஸ்தான் போங்க, சூரத் போங்க, எங்க வேணா போங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் கஸ்டமர்ஸை கெயின் பண்றதுக்கு முன்னாடியே, ஏன்னா இதெல்லாம் செலவு தானே.
ம்.
இப்போ நீங்க அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணணும், நீங்க உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், அதெல்லாமே பண்ணணும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் பண்ணி எண்ட் ஆஃப் the டே அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு போகலன்னா டைம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு, இது எல்லாமே வேஸ்ட்டு.
ம். ம்.
அப்புறம் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம மேல இருக்கிற கான்ஃபிடென்ஸும் போயிடும்.
ம்.
சும்மா சும்மா இங்கே போறேன் அங்கே போறேன்னு சுத்திட்டு இருக்க, நீ ஒன்றும் business பண்ற மாதிரி தெரியல அப்படின்வாங்க.
ம். ம்.
இதே நீங்க போங்க சவுகார்பேட் போங்க, ஒரு 100 பீஸ் எடுத்துட்டு வாங்க, சேல் பண்ணி ஒரு ப்ராஃபிட் காட்டுங்க, உங்க ஃபேமிலியும் ஹாப்பி ஆயிடுவாங்க, பரவாயில்ல ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
உங்களுக்கும் சூரத் போற அளவுக்கு ஒரு காசாவது ப்ராஃபிட் எடுத்துருவீங்க. நீங்க அந்த ப்ராஃபிட்ல போய் தைரியமா போயிட்டு அங்க ஒரு 1000 பீஸ் நீங்க ப்ரொக்யூர் பண்ணிட்டு வரலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
அந்த 100 கஸ்டமர் வந்துட்டு நீங்க 1000 கஸ்டமரா ஈஸியா ஆக்கலாம். பட் அந்த 100 கஸ்டமரே உங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலனா சூரத் போனாலும் எங்க போனாலும் நம்மளுக்கு பண்ண முடியாதுல்ல.
ஓகே. கரெக்ட். அண்ட் இப்போ நீங்க இன்ஸ்டாகிராம் சொன்ன மாதிரி, நெறைய பேர் Instagramல வந்து நெறைய business பண்றாங்க. இப்ப நெறையா பார்த்தோம் அப்படின்னா, அவ்ளோ பேர் பண்றாங்க. பட் ஆனா அவங்களுக்கு அத ப்ராப்பரா பில் பண்ண தெரியல. இப்போ நெறைய பேர் வந்து இப்போ ப்ரமோஷனுக்குலாம் வந்து நெறைய ஆக்டர்ஸ் இப்ப எங்கள மாதிரி விஜேஸ்க்குலாம் வருவாங்க. பட் ஆனா அவங்க ஒரு விஷயத்த அனுப்புறாங்கங்கும்போது, அந்த கிளாத்தோ, அதுவோ அது கரெக்ட்டா இருக்க மாட்டேங்குது. இப்ப சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஆன்லைன்ல இருக்கும் தெரியுமா? அத அப்படியே அட்ரஸ் போட்டு அனுப்பிச்சு விட்டுர்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு மேம் கரெக்ட்டு? இது எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்கும்? அண்ட் அந்த சோசியல் மீடியா ஒழுங்கா அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. அதுல என்ன தப்பு இருக்கு?
சில ப்ராடக்ட்ல வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராடக்ட் அவங்க பார்க்காம உங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
ஸோ ரீசெல்லிங் பண்றது தப்பு கிடையாது. ஏன்னா எல்லா டைமும் நானே போயிட்டு ஒரு சாரீ மேனுஃபேக்சர் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம்.
அண்ட் நிறைய பேருக்கு அதை ஸ்டாக் பண்ணி வைக்கவும் அவங்களுக்கு இடம் இருக்காது.
ம்.
ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஏதோ ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மோ இல்லை ஒரு மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து டைரெக்டாக நம்மளுக்கு அனுப்புவாங்க. ரீசெல்லிங் தான் அது பேசிக்காக. பட் அந்த குவாலிட்டியை நம்ம வந்து செக் பண்ணணும்.
ஓகே.
எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ஓகே.
அந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையிங்கா இல்ல அப்படின்ற இல்லன்னா, அத நம்ம பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையிங்கா இருக்கு அப்படின்றப்போ, நீங்க அத ப்ரமோட் பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இப்ப நீங்க உங்ககிட்ட ப்ரமோஷனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்க வந்துட்டு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் வந்து நீங்க அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவீங்க.
ம்.
ஸோ அத பார்த்துட்டு வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறாங்கன்னு வைங்க.
ம்.
வாங்குறப்போ அந்த குவாலிட்டி நல்லா இல்லன்னு வச்சுக்கோங்களேன், 2 பேரோட ரெபுடேஷன் ஸ்பாயில் ஆயிடும்.
ஆமா. கண்டிப்பா.
ப்ரமோட் பண்ற உங்களோட ரெபுடேஷனும் ஸ்பாயில் ஆயிடும்.
ம்.
அத விக்கிற அவங்களோட ரெபுடேஷனும் ஸ்பாயில் ஆயிடும்.
ம்.
எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு customer will not be happy. அந்த ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட்டுக்கான ப்ராஃபிட்டும் அவங்களால எடுக்க முடியாது.
ம்.
உங்களோட ரெபுடேஷனுமே சேர்த்து அவங்க ஸ்பாயில் பண்றாங்க.
கரெக்ட். ஆமா. ஸோ அதே மாதிரி இன்னும் நெறைய பேர் இருக்காங்க. Instagramல என்ன பண்ணுவாங்கன்னா, வேற ஒரு பேஜ்ல போட்டிருப்பாங்க.
ம்.
இவங்க எடுத்தத போட்டுருவாங்க.
ம்.
போட்டத வந்து சேல் பண்ணுவாங்க. அப்படியே ஹாஃப் the அமௌண்ட்டுக்கு.
ம்.
ஸோ இதுவும் பண்றாங்க.
ம்.
இதனால வந்து என்ன மேம் பெனிஃபிட் இருக்கு? இது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் கேட்கிறேன். இதுல என்ன பெனிஃபிட் இருக்கு?
சி எல்லா எல்லா ப்ராடக்ட்லயுமே டிஃபரெண்ட் குவாலிட்டீஸ் இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த ட்ரெஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது எக்ஸாம்பிளுக்கு இது வந்து 1000 ருபீஸ் அப்படின்னா, இன்னொரு மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுவார்னா, இத விட சீப்பான குவாலிட்டி எடுத்து, சீப்பான குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் எடுத்து, இதே ட்ரெஸ்ஸ வந்துட்டு ஒரு 500 ருபீஸ்க்கு அவர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிடுவாரு.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, இன்னொரு மேனுஃபேக்சர்ட்ட போயிட்டு ஆல்ரெடி நல்லா போகுது ஒரு ப்ராடக்ட்ன்னா, அதுக்கு வந்துட்டு நெறைய லெவல் ஆஃப் டூப்ளிகேட்ஸ் வந்துரும். இப்போ ஒரு சாரி வந்துட்டு ஒரு ஜோதிகா சாரின்னு ஒண்ணு ஹிட் ஆகுது அப்படின்னா, அதுக்கு டூப்ளிகேட்ஸா டிஃபரெண்ட் பிரைசிங் லெவல்ல வந்துரும்.
ஓகே, ஓகே. ஆமா.
அந்த மெயின் இமேஜ் அந்த குவாலிட்டியான ப்ராடக்ட்ட காமிச்சு இத நெறைய வித்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன் டைம் சேல்ஸ் தான்.
ஓகே.
திரும்ப மக்கள் நம்மள நம்பி வரமாட்டாங்க. ஒரு பிசினஸ பொறுத்தவரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, சேல்ஸ் கிடையாது. கஸ்டமரோட ட்ரஸ்ட்ட நம்ம வந்துட்டு தக்க வச்சுக்கிறது தான் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட்டான விஷயம்.
ம்.
இல்ல ஒவ்வொரு வாட்டியும் கஸ்டமர் வாங்குவாங்க. என்ன சொல்றது?
ம்.
சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க அப்படின்னா, திரும்ப உங்ககிட்ட அந்த கஸ்டமர் வரவே மாட்டாங்க.
கண்டிப்பா வரமாட்டாங்க. ஷூர். ஸோ எவ்ளோ அமௌண்ட்ல ஒரு business ஆரம்பிக்க முடியும்?
ம்.
ஒரு வீட்ல இருக்கிற சராசரியான ஒரு பெண்கள் எவ்ளோ ஒரு அமௌண்ட்ல ஆரம்பிக்கலாம்?
ம்.
இந்த அமௌண்ட்ல ஆரம்பிக்கலாம்னா என்ன அமௌண்ட்ல இருக்கும்?
மினிமம் ஒரு 5,000 to 10,000ல இருந்தாலே வந்துட்டு business ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுட் பிசினஸா இருக்கட்டும், இல்ல கிளாத்திங் பிசினஸா இருக்கட்டும், ஜுவல்லரியா இருக்கட்டும். ஏதோ ஒரு business அவங்க மினிமம் 5,000 to 10,000 ருபீஸ்ல அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரொவைடட் அவங்களுக்கு அத எப்படி சேல் பண்ணணுன்ற நாலேட்ஜ் இருக்கணும்.
ஓகே. அண்ட் நான் எப்பயுமே யோசிப்பேன். ஒரு ஒரு டைம்ல நானே பார்த்துருக்கேன். வீட்டுக்கு வந்து புடவ கொண்டு வந்து சேல் பண்ணுவாங்க. நெறைய ஆன்டீஸ், வீட்ல இருக்கிற ஆன்டீஸ் எல்லாமே சேல் பண்ற அந்த காலம் போய் இப்ப நம்ம வேற வேற மாரி மாறிட்டோம்.
ம். ம்.
ஸோ இதுலருந்து என்ன மாரி பெனிஃபிட் இதுல இருந்தது மேம்? இப்ப அது இல்லாம என்ன இருக்கு?
இப்போ வந்துட்டு இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் இதுல வந்துட்டு பெரிய பெனிஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நீங்க வந்து பிசிக்கலா எல்லா இடத்துக்கும் அலையணும்.
ம்.
ஓகேங்களா? நெறைய அட்வர்டைஸ்மென்ட் பண்ணணும்.
ம்.
அட்வர்டைஸ்மெண்ட்டோட காஸ்ட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ம்.
முன்னாடியெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
அது இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது போர்டு வைப்பாங்க, கேட்டில் வந்துட்டு நம்மளோட போர்டெல்லாம் வைப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஃபிசிக்கலாக நீங்கள் எல்லா இடத்துக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி மாடல்னா வந்துட்டு அவங்க ஒரு மூட்டையில் கட்டி எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போகணும்.
ஆமா.
அந்த மாதிரியெல்லாம் இப்போ கஷ்டப்படவே வேணாம். ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்துட்டு கோவிடுக்கு அப்புறம் எஸ்பெஷலி வந்துட்டு ஆன்லைனில் வாங்குறதுன்றது வந்துட்டு ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
கரெக்ட். ஆமா.
ஸோ இதுதான் வந்துட்டு அட்வான்டேஜ். அதை வந்து நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா நல்ல business மாடல் நம்ம க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு நாலேஜு, ப்ராப்பரான ஸ்கில்லு, குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, கன்சிஸ்டண்ட்டாக நம்ம குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணோன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம்.
ஓகே. ஸோ 4 இருந்தா கண்டிப்பா வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். So thank you ma'am. Thank you so much.
Thank you so much.
நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணதுக்கு. Thank you.
Thank you.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.